Sindhu Bhairavi new promo. Sneha போயிட்டு கோவமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க சிந்துக்கிட்ட. சிவாவை என்னடி பண்ண, எதுக்காக என் சிவாவை இப்படி மாற்றினன்றாங்க. அவன் என்னை பார்த்தாலே அவாய்ட் பண்ணிட்டு இருக்கான், உன் பின்னாடியே சுற்றி சுற்றி வரான், உன் பின்னாடி சுற்றி வர அளவுக்கு நீ என்னடி பண்ணி வச்சிருக்க அப்படின்றெல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பார், நான் என்னத்தை பண்ணி வைக்க போகிறேன், நான் எதுவும் பண்ணல, ஏன்னா உன்னுடைய உண்மையான முகம் தெரிஞ்சிடுச்சு, அதனால தான் அவங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றெல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பார், ஏதாச்சும் நான் சொல்லிட்டு போகிறேன், வாயை மூடிட்டு போயிடுன்றாங்க. உண்மையை சொன்னால் உனக்கு கோவம் வேற வருதா அப்படின்ற மாதிரியெல்லாம் சிந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதான் டாக்டருக்கு உன்னை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குன்றாங்க. இனி போக போக பாரு என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி திமிரா? ஆமாம் திமிரன்னு கூட வச்சுக்கோன்றாங்க. இங்கே பாரு, இனிமேல் ஒட்டு மொத்தமாகவே டாக்டர் உன்னை வெறுக்க தான் போகிறாங்க. ஏன்னா நீ பண்ண வேலைகள் அப்படி, அந்த அளவுக்கு கேவலமான கிரிமினலான வேலைகளை பண்ணிட்டு ரொம்ப நல்ல மாதிரியே நடிச்சிட்டு இருக்க, இனி விக்ரம் நீ உனக்கு ஆப்பு அப்படின்ற மாதிரி சிந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஸ்னேகா சிந்து அப்படின்றாங்க. என்ன சவுண்டெல்லாம் ஓவரா வருது, நீ என்னதான் சவுண்டை ஒசத்தி பேசினாலையும் என்கிட்டலாம் அது வேலைக்காக சரியா, ஒழுங்கா உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பாருன்றாங்க. நானும் போனா போதுன்னு பார்த்தா ரொம்ப தான் ஓவரா போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிவா என்னுடைய புருஷன், அவர் எனக்கு மட்டும்தான் சொந்தம், வேற யாருக்கோ நான் சொந்தமாக விட மாட்டேன், ஏன் உனக்கே கூட சொந்தமாக விட மாட்டேன். என்னையும் மீறி நீ அவரை தொற்றுவியா, அவர் பக்கத்தில் நெருங்கிடுவியா, நெருங்கி தான் பாரு, நான் உன்னை விடுவேனா அப்படின்ற மாதிரியெல்லாம் சிந்து செம்ம மாசா பேசுகிறாங்க. சிந்து பேசுறதெல்லாம் கேட்டு அப்படியே ஸ்னேகா வாயடைஞ்சு போய் இருக்காங்க. என்னடி திடீர்னு எங்கேருந்து வந்துச்சு உனக்கு வீர வசனம், இந்த தைரியம்? இங்கே பார், என் ஆரம்பத்துலேருந்தே பிறந்து வந்ததுமா, நீ என்னுடைய உண்மையான முகத்தை இப்போ தான் நீ பார்க்குற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்னேகா நீ நினைக்கிறது நடக்குதா, நான் நினைக்கிறது நடக்குதா பார்க்கலான்னு சவால் விட்டு போகிறாங்க. அதோட இந்த பிரமுக முடிச்சிருக்காங்க. Thank you.